எங்களோட போராட்டம் பதினைந்து வருட காலமாகியும் இன்னும் அரசாங்கம் ஒரு தீர்வை தரணும் என்று அரசாங்கமும் சிங்கள மக்களும் நினைக்கவில்லை. எங்களுக்கு இன்னும் தமிழ் மக்களுக்கு கோபத்தை ஊட்டுகிற வேலைகளையும் செய்து தமிழ் மக்களை இன்னும் சினப்படுத்தி கொண்டிருக்கிற வேலைகளை தான் அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்குது. மேலும் கலப்பு நீதிமன்றம் ஊடா தீர்வு தரணும் என்றெல்லாம் அரசாங்கம் கதைக்கிறது. எங்களுக்கு கலப்பு நீதிமன்றம் ஊடா தீர்வுல நம்பிக்கையே இல்லை. ஒரே முடிவு சர்வதேச விசாரணை தான் எங்களோட ஒரே முடிவு. அதை விட வேறு எந்த ஒரு தீர்வுலையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால எங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேணும்.
வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சர்வதேசத்துக்கு இதை வெளிப்படையாக காட்ட வேணும். என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்திட்ட நம்பிக்கை இல்லாத தன்மையில தான் நாங்கள் சர்வதேசத்தை கேட்டுக்கொண்டு இன்று வரையும் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த பதினஞ்சு வருஷமா. என்னன்னு சொன்னால், இப்போ உள்ள உள்நாட்டு பொறுமுறையை கொண்டு போயினோம்னு சொல்லினா, உள்நாட்டு பொறுமுறையில எங்களுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லையேன்னு சொன்னால், இதை இந்த குற்றத்தை ப செய்தவியலும் உள்நாடு தான், வெளிநாட்டில இருந்து வரையில உள்நாட்டில இருந்து செய்தவியல். அதனால உள்நாட்டு விசாரணை கொண்டிருக்கல அவியல் தங்கட ஆஹ் இராணுவத்தையும் தங்கட நேவியையும் தங்கட இனத்தையும் பாதுகாக்கிறதுக்காகத்தான் அவியல் கொண்டறிவின மொழிய. நாங்கள் இதுல வலி சுமந்த அம்மாக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், எங்கட வீடு வழியை வந்து பிடிச்சு கொண்டு போன வேலை எங்கட பிள்ளைகள் விளையாடி கொண்டு நின்ற நேரத்துல அப்படி கூட்டி கொண்டு போன பிள்ளைகளுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு உயிரோட கொடுத்த பிள்ளைகளுக்காகத்தான் நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். நாங்கள் செத்த பிள்ளைகளுக்காக போராட இல்லை. செத்த பிள்ளைகள்னு சொல்றேன்னு சொன்னா பொதுமக்கள் அவியல் வியலை ஒரு லட்சத்தி நாற்பதுக்கு மே மேலவியல் கொண்டு குமிச்சது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் கொண்டு குமிக்கல எல்லா நாடுகளும் நின்று புதினம் பார்த்து கொண்டுதான் நின்றவியல். அப்ப அதனால நாங்கள் இன்றைக்கு சர்வதேசத்துக்கு கேட்டு நிற்கிறோம்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேணும், எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ளாலும் எங்கேருந்தாலும் வச்சிருந்தா எங்களோட பிள்ளைகளை விடுங்க, இல்லாட்டி எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி. மற்ற ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஓஎம்பியை கொண்டு வந்து வச்சிருக்கோம், ஓகே இல்லைன்னு சொல்லி அதனுடைய காசுக்கு பதினஞ்சு ரெண்டு லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி அதுவும் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்குது. அதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா சர்வதேசத்துக்கு தாங்கள் காட்ட வேணுமென்றதுக்காக அதை கொண்டிருக்கணும். மற்ற ஒவ்வொரு மனித உரிமை ஆணைக்குழுக்களும் வந்து எங்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில எங்களோட வேதனைகளையும் எங்களோட துன்பங்களையும் மாறி மாறி கிண்டி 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 மாறி மாறி எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் மனித உரிமை இதுல எந்த விதமான ஒரு மனித உரிமையே இல்லை இலங்கையில. சொல்ல போனா இலங்கை முழுவதும் அதுக்கும் வடக்கு கிழக்குல மனித உரிமையே இல்லை. மனித உரிமை இல்லாத நாட்டில தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இனிமேலும் அரசு தமிழ் மக்களுக்கு தீர்வினை பெற்றுத் தருவார்கள் என்று நம்பவில்லை.
மன்னார் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் சங்கம் தெரிவிப்பு. யுத்தம் முடிவடைந்து சுமார் பதினைந்து வருடங்கள் கடக்கின்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத் தராத சிங்கள அரசு தமிழர்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தீர்வை தருவார்கள் என்பதில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. எனவே காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் எமக்கு சர்வதேச விசாரணை ஒன்றே தேவை என போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னார் மாவட்ட காணாமலாக்கப்பட்டோர் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையில் இன்று வியாழக்கிழமை காலை பத்து மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பு கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.